இன்று மிக முக்கியமான ஒரு தினம், இந்திய அரசியல் அமைப்பு தினம்.
ம். ஆமா. இன்னைக்கு தான் அரசியல் அமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்.
ஆமா, 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அந்த ஃபைனல் டிராஃப்டை வந்து ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
அமல்படுத்தப்பட்டது எப்பன்னா 1950 ஜனவரி 26ஆம் தேதி அமல்படுத்தப்பட்டது. குடியரசு தினமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினத்தையும் கொண்டாடணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த அரசியல் அமைப்பு சாசனத்தின் இந்த சட்டத்தை ஏற்றத்துக்கு தலைவராக இருந்தது யாருன்னா அம்பேத்கர்.
ம். ம்.
அவரு வந்து கௌரவிக்கிற வகையிலையும் இந்த சட்டத்திட்டங்களுக்கு நிறைய பேர் உதவி பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் மரியாதை செலுத்துற வகையிலையும் 2015ஆம் ஆண்டு பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த தினம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ வந்து 7வது ஆண்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
எல்லாருமே சட்டத்தின்படி நடப்போம், ஜனநாயகத்தை வந்து காப்போம்.
ம். ஆமா. ஜனநாயகத்த காக்கணும். நம்ம மதச்சார்பின்மை, அந்த கோட்பாடு எல்லாத்துக்குமே வந்து இதுதான் அடித்தளம். அதனால அத பின்பற்றி நடந்தோம்னா நாடு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம ஷோக்குள்ள போயிடலாம்.
ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் வருண்.
2023 ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு.
ம்.
டக்குன்னு 2022 முடிஞ்ச மாதிரி இருக்கு.
ம். வேகமா ஓடிருச்சு.
ஆமா, அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் 2022 அப்படிங்கிற பட்சத்துல அவங்க பட்ஜெட்டை தான் அதிகமா கவனம் செலுத்துவாங்க.
ம்.
ஏன்னா 2022 பிறந்து ஒரு மாதத்துக்கு பிறகு பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படும் நாடாளுமன்றத்துல.
ம்.
புதிய நாடாளுமன்றத்துக்கு கூட போவான்லாம் வேற சொல்றாங்க.
ம். ம்.
அதனால ரொம்ப ஒரு முக்கியமான பட்ஜெட் தான் அது.
ம்.
அதுக்கு முந்தைய கூட்டத்தெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
ம்.
தமிழ்நாட்டு நிதியமைச்சராக இருக்கிற PTR Palanivel தியாகராஜனும் டெல்லியில போய் கலந்துகிட்டாரு. தமிழ்நாட்டுக்கு என்னென்ன கோரிக்கைங்கிறத அவர் வந்து நிதியமைச்சர்டையும் கேட்டிருந்தாரு. நிதியமைச்சர்கிட்டையும் வந்து விளக்கி சொல்லியிருந்தாரு.
ம்.
முக்கியமா என்னன்னா, சென்னைக்கும் மதுரைக்கும், சென்னைக்கும் கோவைக்கும் நீங்க வந்தே பாரத் ரயில் விடணும். அந்த மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை விரைவில் வந்து தொடங்கணும்.
ம்.
அதே மாதிரி தாம்பரம் செங்கல்பட்டு அந்த 4வது பாதை ரயில் அமைக்கிறதுக்கான நிதியை வந்து கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி ஒசூர், கிருஷ்ணகிரி அங்கெல்லாம் ரயில் தடங்களை மேம்படுத்துறதுக்கு வந்து நிதியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
பார்ப்போம் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத.
ம். ஆமா. அத பொறுத்திருந்து பார்ப்போம். அது
ஆனா ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கவே இல்லை, ஏன்னு தெரியல.
ம். இது
3 மாசத்துக்கு ஒரு டைம் நடத்தணும், அது 4 மாசத்துக்கு மேல போய்கிட்டு இருக்கு.
ஆமா. அடுத்து தமிழ்நாட்டுல தான் நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க.
மதுரை டெம்பிள் சிட்டில.
ம். மதுரையில. ம். பார்ப்போம். அதுவும் நடக்காம இருக்குது. இன்னொரு பக்கம் அப்படியே மகாராஷ்டிராவுக்கு வந்தோம்னா, பாத்தீங்களா பாபா ராம்தேவ் என்ன பேசியிருக்காருன்ட்டு.
பாபா ராம்தேவ் அவர் பேசுறதே சர்ச்சையா தான் இருக்கும்.
ஆமா.
ரொம்ப கொச்சையான வகையில வந்து பேசியிருக்காரு.
ஆ.
ஒரு கூட்டத்துல வந்து கலந்துகிட்டவரு, முக்கியமா பெண்களுக்கான கூட்டம் தான் அது.
ம். ஆமா. பெண்கள் அந்த பதஞ்சலியில யோகாக்கு இருக்கிற பெண்கள் பிரிவுக்கான கூட்டத்துல மகாராஷ்டிரால கலந்துக்கிட்டாரு.
கூட்டத்துல இருக்காரு. என்னன்னா அது எப்படி நான் என் வாயால சொல்றது, நீங்களே சொல்லிடுங்க. அதை
அது எப்படி அவர் தான் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னாருன்னு தானே நம்ம சொல்ல போறோம். ஆ?
சொல்லியிருக்கோம். ஆனா நம்ம வந்து சோழ சொல்றதே இவ்வளவு தூரம் கூச்சப்படுறோம், சங்கோச்சமா இருக்கு.
ஆ. ஆமா. ஆனா ம்.
ஒரு முக்கியமான இடத்துல இருந்து எப்படிதான் வாய் கூசாம சொல்றாங்கன்னு தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா. இத்தனைக்கும் அங்க கீழே உட்கார்ந்து இருந்தவங்க பல பேர் வந்து பெண்கள் தான் அதிகமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல எப்படி பேசணுங்கிறதே தெரியாம என்னென்னமோ பேசி வச்சிருக்காரு.
ம். என்ன பேசியிருக்காருன்னா, பெண்கள் வந்து புடவை அணிஞ்சா வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க. சல்வார் அணிஞ்சாலும் ரொம்ப அழகா இருப்பாங்க. என்ன பொறுத்த வரைக்கும், அதாவது பாபா ராம்தேவை பொறுத்த வரைக்கும், அவங்க எதுவுமே அணியலனாலும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மாதிரி எப்படி பேசுறாருங்கிறதே தெரியல. இத்தனைக்கும் அங்க வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் இருக்கார்ல, மகாராஷ்டிராவோட துணை முதலமைச்சர், அவரோட மனைவி வந்து அமிர்தா ஃபட்னாவிஸ் அந்த மேடையில இருந்திருக்கிறாங்க. முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவோட மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டேவும் வந்து அங்க மேடையில இருந்திருக்காங்க. இருக்கும்போது இப்படி பேசியிருக்காரு. அவர் எங்க பேசினாலுமே இது ஒரு ரொம்ப மிக தவறான ஒரு கருத்து. ம்.
ஆமா, ஏத்துக்கவே முடியாது.
ம்.
எப்படி இப்படி இல்லாம பேசுவாங்க, சாமியாரா இருந்துட்டு முற்றிலும் தொடர்ந்துடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். அதுதான் என்னவோ பேசி வச்சிருக்காரு.
கர்மம் கர்மம்.
இவர் இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடியே வந்து அலோபதி மெடிசினை வந்து ஒரு தடவை அலோபதி வந்து ஒரு முட்டாள்தனம், அதை நீக்கிருங்க அப்படின்லாம் பேசி இப்ப பயங்கர சர்ச்சையாச்சு.
ம்.
டாக்டர்ஸ்லாம் இவருக்கு எதிராக போராட்டம்லாம் பண்ணாங்க.
ம்.
இதை விட மோசமான ஒரு இதுவும் பண்ணியிருக்கிறார். முன்னாடி 2018ல கஞ்சாவை வந்து லீகல் ஆக்கணும், இது வந்து பதஞ்சலி நாங்க எடுத்து இது பண்ண போறோம், கஞ்சா வந்து இங்க விளைய விடணும் நீங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ம். பேசியிருக்காரு. எனக்கு என்னன்னா பிதாமகன் படம் தான் ஞாபகம் வருது. கஞ்சா குடிக்கின்னு வந்து ஒரு சாமியார் கிண்டல் பண்ணுவாப்புல நடிகர் சூர்யா.
ஆமா. ம். ம். ஆமா.
கல்லாக்கற்றையில பேசாம உட்கார வேண்டியதுதானேன்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம இங்க சொல்ல வேண்டியதா இருக்கு.
ம். ஆமா, அது மாதிரிதான்.
ஏன் அப்படிலாம் பேசுறீங்க?
ஒருவேளை பேசுறதுக்கு முன்னாடி என்ன எடுத்துக்கிட்டு வந்தாருன்னு தெரியல, அந்த மாதிரிதான் பேசியிருக்காரு.
ஆமா. அரசு பேருந்துகள்ல பல மாற்றங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசு.
ம்.
முதல்ல வந்து கட்டணமில்லா அந்த பேருந்து பெண்களுக்காக, அது நல்ல திட்டம் தான்.
ம்.
நடுவுல ஓசின்னு சொல்லி தான் சர்ச்சையாச்சு.
ம்.
அப்புறம் அந்த பஸ்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸுக்கு மட்டும் சில பேர் வந்து ஒயிட் வாஷ் பண்ற மாதிரி
பிங்க். ஆமா, முன்னாடியும் பின்னாடியும் பிங்க் அடிச்சு வச்சாங்க.
அடிச்சு வச்சாங்க. நடுவுல மட்டும் வேற கலர்ல இருக்கும் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப என்னன்னா அடுத்த கட்டமா வந்து இப்ப மெட்ரோ ரயில் எல்லாம் பாக்குறப்ப, ஏரோப்ளேன் எல்லாம் பாக்குறப்ப இறங்குறதுக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும், அடுத்த நிறுத்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
ம். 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 ஆமா.
அந்த திட்டத்தை சென்னையில தொடங்கி வச்சிருக்காங்க.
ஆமா, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வந்து அதை தொடங்கி வச்சிருக்காரு.
ம்.
கூட உதயநிதியும் வந்து போயிருக்காரு.
ம்.
என்னன்னா 300 மீட்டர் ஒரு ஸ்டாப் வரப்போகுதுன்னா அதுக்கு 300 மீட்டருக்கு முன்னாடி அது என்ன ஸ்டாப் அப்படிங்கிறத வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் வந்து சொல்ற மாதிரி சென்னை மாநகர போக்குவரத்துல மட்டும் இது பண்ணியிருக்காங்க, அந்த பேருந்துகள்ல மட்டும்.
ம்.
இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா புதுசா யாராவது சென்னைக்கு வந்தாங்கன்னா அடுத்து என்ன ஸ்டாப்னு யார்ட்டையாவது கேட்க முடியல, விட்டுட்டாங்கன்னா.
ம். பக்கத்துல கூட கேட்டுட்டு இருக்கணும், ஆனா வந்துருச்சானா, நான் கோடம்பாக்கம் வந்துருச்சானா, நுங்கம்பாக்கம் வந்துருச்சானான்னு கேட்கணும்.
ஆமா, ஆமா. ஆ. ம். ம்.
ஏன்னா சென்னைக்கு வந்த புதுசுல எல்லாருமே முதல்ல பேருந்துகளை தான் பயணம் பண்ணியிருப்பாங்க. நமக்கே அந்த அனுபவம் இருக்கும்ல.
ஆமா, இருக்கு. மாறி போய் வேற எங்கேயோ இறங்கி அப்புறம் தெரியாம எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருப்போம்.
ஆமா, இல்லாட்டி போர்டை பார்த்துட்டே வரணும், கீழே குனிஞ்சு எந்த ஸ்டாப் வந்திருக்கு, நந்தனம் வந்திருக்கா, சைதாப்பேட்டை வந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
ம். ஆமா. ம். ம்.
ஓகே, ஆனா நான் உதயநிதி பஸ்ல ஏறிட்டாரு.
ம். ம்.
பஸ்ல ஏறி ஃபுல்லா வந்து ஷூட்டிங் தான், அப்படியே லைவ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓ! பயங்கர குஷியில இருக்காரு.
ஆமா ஆமா,
நாளைக்கு வேற பிறந்த நாள்ல. அதனால அன்பகம் வந்து அப்படியே களை கட்டி இருக்கு. என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க அங்க இளைஞர் அணில இருந்து.
அதான் என்னன்னா கழகத்துல ஷூட்டிங் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அடுத்த ஷூட்டிங் இது.
ம். ம். ம்ஹ்ம். இந்த ஷூட்டிங்கா?
முதல்ல ஷூட் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த மின்கட்ட உயர்வுனால எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
தொழில்துறை நிறையவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவை தான் வந்து தொழில்துறையில முன்னணியில இருக்கிற ஒரு மாவட்டம்.
ம்.
அங்க நேத்து வந்து அடையாள போராட்டமா நடத்திருக்காங்க, உண்ணாவிரதம் வந்து இருந்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
முக்கியமா இதுல பிஜேபியும் கம்யூனிஸ்டும் ஆதரவாளர் கொடுத்துருக்காங்க அந்த போராட்டத்துக்கு.
ஓ!
ஆமா, இதுல பிஜேபியிலிருந்து மாநில துணைத் தலைவர் கனக சபாபதியும் கலந்துக்கிறாரு.
ம்ஹ்ம். ம். ஓஹோ! திருப்பூர்ல இருந்து நேரா அங்க போயிட்டாரா?
அதேதான்.
ம்.
அப்புறம் தொழில்துறை மாநில தலைவர் செல்வகுமாரும் வந்து கலந்துக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
கலந்துக்கிட்டு இங்க யாரும் அரசியல் பேச வேணாம்னு சொல்லிட்டு கனக சபாபதி வந்து சொல்றாரு.
ம்.
நம்ம திமுக அரசை பத்தி மட்டும் நம்ம பேசுவோம், நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறவங்க மட்டும் பேசுவோம்னு சொல்லிட்டு உட்கார்றாரு.
ம்ஹ்ம்.
அடுத்து செல்வகுமார் மேடை ஏறினவரு தொழில்துறையில குஜராத் தான் சிறந்து விளக்குது, தமிழ்நாடு பின்னோக்கி இருக்குன்னு சொல்லிட்டு பேச பேச உட்கார்ந்தவங்கலாம் டென்ஷன் ஆயிட்டாங்க.
ம். ஆ.
ஏங்க அரசியல் பத்தி பேசணும்னு தானே சொன்னீங்க, இப்ப எதுக்கு அரசியல் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் குஜராத் பத்தி இங்க ஏன் பேசிட்டு இருக்காரு?
அதேதான் செல்வகுமார் இருக்கார்ல, எடுத்துட்டோடனே ஒரே பஞ்சாயத்தா நடந்து முடிஞ்சிருக்கு நேத்து கோயம்புத்தூர்ல இந்த மின்கட்டண உயர்வை கண்டிச்சு நடந்த போராட்டத்துல.
ஆ. ம். ம். ஓ! ம். ம். இன்னொரு பக்கம் அருப்புக்கோட்டையிலயும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
என்னன்னா, குட்கா இருக்குல்ல, குட்காவை புடிச்சிட்டு இருந்திருக்காங்க அந்த அருப்புக்கோட்டை வட்டத்துல. அதுல பாலவா நத்தம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு பொட்டி கடையில 33,000 ரூபாய் மதிப்புள்ள அந்த குட்கா பான் மசாலாலாம் புடிச்சிருக்காங்க.
ம்.
அங்க அந்த கடையோட உரிமையாளர் ஆனந்த்குமாரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க.
ம்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அவரோட அப்பா ஆத்தியப்பன் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ரோட்ல வந்து காலி பழக்கூடைகள்லாம் கொண்டே வச்சு அந்த அருப்புக்கோட்டை விருதுநகர் ரோடை வந்து பிளாக் பண்ணிட்டு அங்க உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம்.
உடனே அருப்புக்கோட்டை போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு வந்து என்ன ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே அவர் அந்த போலீஸ் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க அந்த இடத்துல.
ம்.
அதுல அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட வாங்கி தின்னவன்லாம் வா, என்கிட்ட வாங்கி தின்னுட்டு என் மேல கேஸ் போடுவியா, என் பையனே உள்ள தள்ளுவியாங்கிற மாதிரி பயங்கரமா பேசுறாரு.
ம்.
அதுக்கு அவர் வந்து உங்க கடையில நான் வாழைப்பழம் கூட வாங்கி சாப்பிட்டதில்லை அப்படின்னு அந்த போலீஸ் வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மரியாதையா தான் பதில் சொல்றாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவர் ஓவரா பண்ணி அருவாள்லாம் எடுத்துறாரு. அருவாள் எடுத்ததுக்கு அப்புறம் அதை அருவாளை வாங்கிட்டு போலீஸ் வந்து எவ்வளோ சொல்லியும் அவர் கேட்கல.
ம். ம்.
அப்புறம் அவரை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த குட்கா விற்பனை வந்து அருப்புக்கோட்டை வரையும், அதாவது இப்ப எல்லா மாவட்டங்கள்லையுமே பரவிருச்சு.
ம்.
இப்ப அருப்புக்கோட்டையிலையும் நிறைய புடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா கேட்டா வந்து குட்கா இல்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் திமுகல இருந்து வந்து குட்கா வந்து குட்கானா விஜயபாஸ்கர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
இங்கேயும் கிடைக்குது இவங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. கிடைக்குது. மவுண்ட் ரோட்ல எவ்வளவு கடைகள் கிடைக்குது தெரியுமா?
ம்.
காவல்துறையினருக்கு தெரியாதா? குட்கா மட்டுமா கிடைக்குது சென்னையில?
ம். ம்.
சென்னை மட்டும் இல்ல, வில்லேஜ்ல கூட கிடைக்குது.
ம். எல்லா ஊர்லயும் கிடைக்குது.
வந்தவாசி காஞ்சிபுரம் தாண்டுனா அங்க கூட கஞ்சா கிடைக்குது, குட்கா கிடைக்குது, எல்லா இடங்களையும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியவே இல்லை.
ஆனா RS Bharathi என்ன சொல்றாருன்னா, குட்கா வந்து நாங்க எங்க இதுல கிடைக்குதுன்னு சொல்றாரு, விக்கிறவன் பூரா பிஜேபி காரங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம். சரி, அவங்க வித்தானா பிடிக்க மாட்டீங்களா?
சரி, புடிக்க வேண்டியதானே, ஏன் பிடிக்கல அப்போ வந்து ம்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப வேற ஏதாவது வாங்கிட்டு விட்டுட்டு இருக்கீங்களா நீங்க?
ம். அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல.
அதேதான் முக்கியமான கஞ்சா புழக்கம் தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமாயிடுச்சு பிரதர்.
ஆ.
குட்கா அப்படி அதிகமாகிட்டு இருக்கு, கஞ்சா புழக்கம் ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒரே ஒரு இடத்த செக் போஸ்ட் வச்சு பிடிச்சாங்கனாலே அவ்வளவு பிடிக்கலாம்.
ஆமா, ஆந்திரால இருந்து தான் வருதுன்னு சொல்றாங்க.
கும்மிடி பூண்டியில ஒரு செக் போஸ்ட் இருக்கு. அந்த செக் போஸ்ட்ல காலங்காத்தால போலீஸ் வந்து உட்காருங்க, அவங்களுக்கே தெரியும் இது எல்லாமே.
ம். ம்.
தெரியும். எல்லாம் வாங்கிட்டுல விட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
பஸ்ல வந்துகிட்டு இருக்கு, கிலோ கணக்குல இறங்கிட்டு இருக்கு.
பஸ்ஸு, லாரி எல்லாத்துலயும் மூட்டை மூட்டையா வந்துட்டு இருக்கு. ஆனா கண்டுக்காம விட்டுட்டு இருக்கிறாங்க. ம்.
வாங்கிட்டு கண்டுக்காம இருக்காங்களா இல்ல தமிழக மக்கள் இளைஞர்கள் சீரழிவுன்னு கண்டுக்காம இருக்காங்களாங்கிறது ஆட்சி இருக்கவங்களுக்கு தான் வெளிச்சம்.
ம்.
டிஎம்கே மினிஸ்டருடைய ட்விட்டர் பேஜ் மட்டும் தொடர்ந்து ஹேக் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம்.
முன்னாடி செந்தில் பாலாஜியோடைய அவருடைய பேஜ் வந்து ஹேக் செய்யப்பட்டது. இப்ப இன்னைக்கு காலையில பாக்குறப்ப கே நேரு பேஜ் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
பேரு மட்டும் கே நேருன்னு இருக்கு அவருடைய பேர்ல.
ஆ.
ஆனா ப்ரொஃபைல் பிக்சர் பாக்குறப்ப நாசாவுடைய அந்த இமேஜ்,
அந்த விஞ்ஞானிகள். ஆமா. அந்த விஞ்ஞானிகள் அங்க போய் இறங்குற மாதிரி அந்த உடையெல்லாம் போட்டுட்டு ஒரு இமேஜ் இருக்குது.
ஆமா இமேஜ் இருக்கு.
ஒருவேளை கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்களோ? செல்லூர் ராஜுவுக்கு பதிலா இவரை ஹேக் பண்ணி இந்த மாதிரி மாத்திட்டாங்களா?
டிஸ்கிரிப்ஷன்லயே நாசா இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து இதெல்லாம் பார்க்கலாம், அப்டேட்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ம். யுஎஸ்ஏ. ம்.
கே நேருக்கும் நாசாவுக்கும் சயின்டிஸ்டுக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல.
ஆமா. சம்பந்தப்பட்டவரு இன்னொருத்தர் இருக்காரு. அவர் பேஜை விட்டுட்டாங்க போல செல்லூர் ராஜுவை.
ஆமா.
இவரை வந்து ஹேக் பண்ணி இந்த மாதிரி மாத்திருக்காங்க. ஆனா வந்து அதை முடக்கிட்டோம், கூடிய விரைவில் வந்து திரும்ப வருவோங்கிற மாதிரி கே.என்.
ம்
நேரு வந்து சொல்லியிருக்காரு.
ம் இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சாதனை பண்ணியிருக்கு இஸ்ரோ.
ம். ம். ம்.
வெற்றிகரமாக லான்ச் செய்யப்பட்டிருக்கு அந்த PSLV.
PSLV 54 அப்படிங்கிற ராக்கெட் வந்து வெற்றிகரமா விண்ணில் செலுத்தியிருக்காங்க. 11:56க்கு வந்து ஸ்ரீஹரிகோட்டால இருந்து கிளம்பி போயிருக்குது. 9 செயற்கைக்கோள்களோட போயிருக்கு. அந்த செயற்கைக்கோள் நல்லபடியா போய் சேரணுங்கிறதுக்காக சோம்நாத் இருக்கார்ல இஸ்ரோ தலைவர், அவர் வந்து திருப்பதியில போய் தரிசனம் பண்ணியிருக்காரு. ம்.
பயங்கர ஒரு கான்ட்ரடிக்ஷனா இருக்குல்ல.
ஆமா, ஒரு முரணா இருக்குது.
ஓகே, விஞ்ஞானம் ஆன்மீகம், ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை, அதை யாரும் நம்ம வந்து சிதைக்க கூடாது.
ஆன்மீகம். ம். ம்.
ஆனா வெற்றிகரமாக லான்ச் பண்ணிருக்காங்கல்ல, அதுக்கே ஒரு பெரிய பாராட்டுகள் நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம்.
ஆமா.
ஏன்னா அடுத்தது மைல்கல்ல தொடர்ந்து நம்ம தொட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
கூடிய விரைவில் நிலாவுக்கு போவோம்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, பார்ப்போம்.
ம்.
குஜராத்ல சட்டமன்ற தேர்தல் விறுவிறுப்பா வந்து நடைபெற போகுது.
ம்.
டிசம்பர் 1 முதல் கட்ட தேர்தல், டிசம்பர் 5 ரெண்டாம் கட்ட தேர்தல், டிசம்பர் 8 முடிவுகள்லாம் வந்து தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஓகே, 89 தொகுதிகள்ல டிசம்பர் 1 நடக்குது, 93 தொகுதிகள்ல டிசம்பர் 5ஆம் தேதி நடக்குது.
ம். ம்.
இந்த 89 தொகுதிகள் எவ்வளவு வேட்பாளர்கள் நிக்கிறாங்கன்னா 778 பேர் நிக்கிறாங்க.
ஓ! ம்.
இதுல எவ்வளவு பேர் குற்ற பின்னணி கொண்டவர்கள்னா 21%.
ம். ஓ! 21% கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா சீட்டு கொடுக்கறதே இது எத்தனை கேஸ் இருக்குன்னு கேட்டுட்டு தான் கொடுப்பாங்க. ஆ.
ஜனநாயக சீர்திருத்த சங்கம் வந்து தரவுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
சரி, ஓகே, இதுல 778 வேட்பாளர்கள்ல எந்த கட்சியில் அதிகமா குற்ற பின்னணி கொண்டவங்களை வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்கன்னு பாக்குறப்ப, நாங்கள் தூய்மையானவர்கள், தொடப்பத்தை கொண்டே நாங்கள் தூய்மைப்படுத்துவோம்னு சொல்றாங்களா ஆம் ஆத்மி.
ம். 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 மசாஜ் எல்லாம் பண்ண மாட்டோம் ஜெயில்ல அப்படின்றாங்கல்ல.
அதுல மட்டுமே 32 வேட்பாளர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்களாம் ஆம் ஆத்மியில தான்.
ம். ஓ! 89 தொகுதியில 32 வேட்பாளர்களா?
ஆமா, அதே மாதிரி வந்து 31 தொகுதிகளில் குற்றப்பின்னணி கொண்டவர்களை நிப்பாட்டியிருக்கு காங்கிரஸ்.
ஓ! ம். ம்ஹும்.
இதை பிஜேபி பாக்குறப்ப பரவாயில்லையா தெரியுது.
ஆ.
14 தொகுதிகளில் குற்றப்பின்னணி கொண்டவர்களை வேட்பாளர் நிப்பாட்டியிருக்கு.
ஓ! ஆனா என்னன்னா, இதுல என்னன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து ஜெயிச்ச எம்எல்ஏஸ் இருக்காங்கல்ல இந்த 89 தொகுதியிலையும், அதுல பாத்தீங்கன்னா பிஜேபி தான் கூட இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாம் ஜெயிப்பாங்களானே தெரியல. காங்கிரஸ்ல 31 அவுட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, ஆனா பாருங்க, 32 பேரு குற்றப்பின்னணி கொண்டவர்கள் வேட்பாளரை நிப்பாட்டியிருக்கு ஆம் ஆத்மி இந்த 89 தொகுதியில மட்டுமே.
ம். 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 அதுதான் 89 அடுத்து 93க்கு அடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணும்போது நம்ம பார்ப்போம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
பார்ப்போம். ஆனா இவங்க தூய்மையானவங்கன்னு சொல்றாங்களா தான் ஏத்துக்கவே முடியல.
ம். அதுதான். அதுவும் வந்து நாங்க
நீங்க மிஸ்டர் கிளீன்னா எல்லாத்தையும் கிளீனால நிப்பாட்டணும்.
ம். ஆள்லாம் செலக்ட் பண்ணி நிப்பாட்டணும்ல. பஞ்சாப்ல அவரை நிப்பாட்டிருக்கோம், இவரை நிப்பாட்டிருக்கோம் பேசுனீங்கல்ல. இங்கேயும் நீங்க பார்த்து நிப்பாட்டிருக்கணும்ல.
ஓகே, பி டீம்ங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது இதுல இருந்து.
ம். தெரியுது.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ராஜஸ்தான்ல பாத்தீங்களா, இங்க எப்படி காங்கிரஸ் அடிக்கடி நடந்துட்டு இருக்கோ அதே மாதிரி ராஜஸ்தான் அரசியல்ல முதல்வருக்கும் துணை முதல்வருக்குமே நடந்துகிட்டு இருக்கு.
அப்படி. ம். ஆமா. ம். ஆமா. இருக்கிறது 2 மாநிலம். ஒன்னு சத்தீஸ்கர், ஒன்னு ராஜஸ்தான். 2 தான் காங்கிரஸ் கையில இருக்கு. அதுலயும் இப்ப ராஜஸ்தான் போயிரும் போல தெரியுது. ஏன்னா சச்சின் பைலட்டுக்கும் அசோக் கெலாட்டுக்கும் பயங்கர ஃபைட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
அது 2018ல இருந்தே சண்டை தான்.
ம்.
இப்போ கொஞ்சம் அப்பப்போ அடங்கியிருக்கும், ரொம்ப திரும்ப எகிருவாங்க. இப்போ திரும்ப எகிரி இருக்காங்க. என்ன மேட்டர்னா, குஜராத்ல வந்து போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அசோக் கெலாட். அப்போ ஒரு ஊடகத்துல வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு, எந்த ஒரு நாட்டிலையாவது நீங்க எந்த ஒரு மாநிலத்திலையாவது சொந்த கட்சியில இருக்கவரே வந்து ஆட்சியை கவுக்கணும்னு நினைப்பாரா?
ம்.
ஆனா சச்சின் பைலட் அப்படி நினைச்சிருக்காரு, அவர் வந்து ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து அமித்ஷா, தர்மேந்திர பிரதான் இவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாரு, காசெல்லாம் வாங்கியிருக்காங்க அவர் தரப்பு எம்எல்ஏக்கள்ங்கிற மாதிரி பேசணும்னா சச்சின் பைலட் பயங்கர கோபமாயிட்டாரு.
ம். ம்.
ஒரு மூத்த தலைவருக்கான தகுதியே அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேச, இப்ப ரெண்டு தரப்பும் பயங்கரமா மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க. இவர் தரப்பு எம்எல்ஏக்கள் சச்சின் பைலட்டை திட்டுறது, அவர் தரப்பு எம்எல்ஏக்கள் இவங்களை திட்டுறது, இப்படின்னு போயிட்டு இருக்கு. இன்னொரு கதை என்னன்னா, டிசம்பர் 6ஆம் தேதி வந்து அங்க போக பிளான் பண்ணியிருக்காரு ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரைக்காக.
ம். ம்.
அங்க போகும்போது இவங்க இப்படி அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவர் நடப்பாரா இல்லை இவங்களை பிடிச்சி தடுத்துட்டு இருப்பாரான்னு தெரியல.
ம். பஞ்சாயத்து பண்ணுவாரான்னு தெரியல.
ம்.
இந்த புதிய தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு கார்கே.
கார்கே அவர் வந்து அங்க
சிஎம்க்கும் டெப்டி சிஎம்முக்கே இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு காங்கிரஸ்ல.
டெப்டி சிஎம்மா இருந்தவர் அவரு, இப்ப இல்ல, அதுதான் பதவியை நீக்கிட்டாங்கல்ல 2020ல.
ஆமா ஆமா ஆமா, அதேதான்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, வெற்றிகரமாக 80வது நாளை முடிச்சிருக்காரு ராகுல் காந்தி.
ம். ஓ, பாரத் ஜோடோ 80 நாள் முடிச்சிருக்காரா?
முடிச்சிருக்காரு.
ம். ம்.
பிரியங்கா காந்தி எல்லாம் கலந்துகிட்டு உற்சாகம் எல்லாம் படுத்திருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் அவர் கூட கைகோர்த்து நடந்திருக்காங்க பல்வேறு மாநிலங்கள்ல. ராஜஸ்தான்ல வரும்போதுதான் கைகோர்த்து நடப்பாங்களா இல்ல சட்டைகிட்டே பிச்சுட்டு இருப்பாங்களான்னு தெரியல.
ஆமா.
அதுல அசோக் கெலாட் ஒண்ணு பேசும்போது சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, எந்த மாநிலத்திலயாவது இப்படி நடந்திருக்கா, சொந்த கட்சியே ஆட்சியை கவிழ்த்திருக்காங்களா, கவிழ்க்க முயற்சி பண்ணியிருக்காங்களான்ட்டு.
ம். ம்.
அவர் மற்ற மாநிலங்களை பாக்குறதே இல்லை போல.
ம். அதேதான்.
மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டே ஆட்சியை கவிழ்த்தே விட்டாரு. இவராவது முயற்சி தானே பண்ணாரு.
ஏன்னா சச்சின் பைலட் அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்துருக்காரு, வேற எந்த மாநிலத்திலையும் ஃபோக்கஸ் பண்ண விடாத அளவுக்கு குடைச்சல் கொடுத்ததுனால மனுஷன் வந்து
ஆ. ஆ. மனுஷன் அங்கேயே பார்த்துட்டு இருந்திருக்காரு, வேற எங்கேயுமே பார்க்கல அசோக் கெலாட்டு.
அதேதான். ஓகே, இன்னொரு பக்கம் வருவோம்.
ஆ.
இப்ப சில தினங்களுக்கு முன்னாடிதான் வந்து எலிகள் வந்து கஞ்சா தின்றுச்சு, அதுவும் 500 கிலோ கஞ்சா தின்றுச்சுன்னா சொல்லிட்டு இருந்தோம்ல, அது பெருச்சாளிகள் எலிகளான ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம். ஆமா. ஆ.
இன்னொரு பக்கம் என்னன்னா ஒரு ரயில் இன்ஜினே முடிச்சிருக்காங்க திருடர்கள் எல்லாரும் சேர்ந்து பீகார்ல.
ம். ம். ஆமா, பிரிச்சு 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 வித்திருக்காங்க பீகார்ல. பகுசாராய் அப்படிங்கிற மாவட்டத்துல வந்து அங்க உள்ள போய் சுரங்கம் அமைச்சிருக்காங்க. அந்த பணிமனை போய் நிறுத்துவாங்கல்ல அந்த இன்ஜின்களை பராமரிப்புக்காக, அந்த இடத்துல சுரங்கம் அமைச்சு உள்ள போய் திருடி அதை பல பாகங்களா பிரிச்சு வித்திருக்காங்க. அது வந்து போலீஸ் வழக்கு வந்து போன வாரத்துல போட்டிருந்தாங்க. இப்ப அதுல 3 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ம்.
ஆமா, 13 பேர் சம்மந்தப்பட்டதா வேற சொல்றாங்க அதுல.
ம்.
ஆனா என்னன்னா ஒரு டைம் எடுக்கிறப்பே தெரிஞ்சிருக்கும்ல, பார்ட் பார்ட்டா அவ்வளவு பெருசு ரயில் இன்ஜின், அதை கழட்டிட்டு போற வரைக்கும் ரயில்வே பணியாளர்கள் என்ன கழட்டிட்டு இருந்தாங்கன்னு தெரியல இதுல இருந்து.
ம். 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 ஆமா, அதுதான் 10க்கும் மேற்பட்ட இன்ஜின்கள் பல வீல்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஒரே நாள்ல எடுத்திருக்க மாட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல.
கேப்டன் பர்மிஷன் இல்லாம ஓப்பனிங் இறங்கும் போது
அந்த பேட்டிங் பிடிக்கிற பயலுக்கும் என் டீமுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவனுக்கு நீங்க பந்து போட்டா எனக்கு கணக்குல சேராது.
அப்படின்னு கேப்டன் சொல்லுவாரு.
<laughs> ம்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாம் கிரிக்கெட் விளையாட போறோம்ல, இந்த மாதிரி இதான் நடக்கும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறதுல அவ்வளவு சுவாரஸ்யம் எல்லாருக்குமே. நியாயமா விஜய் என்ன படத்துக்கு கழக தலைவன்னும்
உதய்னா படத்துக்கு வாரிசுன்னும் பெயர் வச்சிருக்கணும். ஐடியா இல்லாத
ஐடியா இல்லாத பயலுங்க அடிக்கிறாங்க. சொன்ன கேளு, அந்த பக்கம் போகாத
அக்காளும் தம்பியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே.
அப்படின்னு பிஜேபி காரங்க பேசிக்கிறாங்களாம்.
ம்.
எதிர்பாராத நேரத்தில் வீட்டில் கிடைக்கும் கறிக்குழம்பு
கூடுதலான சுவையாகவும் வாசனையுடனும் இருக்கிறது.
வருண், இன்னைக்கு யார் கொடுக்கலாம்?
ம். இன்னைக்கு யாருக்கு கொடுக்கலாம்? குட்கா ஒரு பக்கம் சரளமா கிடைச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, கஞ்சாவும் கிடைச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாபா ராம்தேவ் வந்து பேசக்கூடாதெல்லாம் பேசிட்டு இருக்காரு.
பேசிக்கிட்டு இருக்காரு. நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
அசோக் கெலாட் இருக்காரு, அதே மாதிரி சச்சின் பைலட் இருக்காங்க.
ம். சச்சின் பைலட் இருக்காரு.
அதெல்லாம் வெளி மாநிலம்.
ம்.
ஆனா பாபா ராம்தேவ் இருக்காருல்ல, சாமியார்கள்ங்கிறவங்க என்ன பண்ணணும்னா தூய்மையா இருக்கணும், மக்களுக்கு போதிக்கிறதையும் ரொம்ப கான்சியஸா வந்து பேசணும்.
ம். ம். ம்.
அவர் நடந்துக்கிறதும் அப்படி இருக்காது, பேசுறதும் அப்படி இருக்காது.
ஆமா.
பாபா படம் வேற ரீ ரிலீஸ் ஆக போகுதுன்னு வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த பாபா இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ஆ.
கதம் கதம், அவருடைய பேச்சுக்கு நம்ம கதம் கதம் சொல்லலாம். கொஞ்சம் இப்படிலாம் பேசாதீங்க.
ஆமா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா கதம் கதம்.
ஓகே, அதனால கதம் கதம்ங்கிற விருதை வந்து பாபா ராம் கொடுத்து ஸோ நிறைய செய்வோம்.
ம்.
நன்றி, வணக்கம். நாளைக்கு கமெண்ட் ஷோ இருக்கு.
ம்.
எதிர்பாராததை கமெண்ட் ஷோவின் மேல் எதிர்பாருங்கள் தான்.
ஆமா, எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படிங்கிறீங்களா?
நாளை ஒரு வித்தியாசமான இடம், யாருமே எங்க விளாகே செய்ய முடியாத ஒரு இடம் தான் அது.
ம். ஆமா, அங்க போய் நாங்க செஞ்சிருக்கோம்,
நம்ம பர்மிஷன்லாம் வாங்கி கிட்டத்தட்ட பெரிய முயற்சிக்கு பிறகு அந்த இடத்த நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம், விளாகா பண்ணியிருக்கோம்.
போய் பார்த்துருக்கோம்.
நிச்சயம் வந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.